ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று எடுத்த வீடியோ. நேற்று சில பல காரணங்கள்னால அப்லோட் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சம்பழம். இது வந்து ஈச்சங்காய் இந்த ஸ்டேஜ். இது எங்கள் அத்தை நேற்று ஆடு விரட்டிட்டு போயிருப்பாங்க போல், அங்கிட்டு காட்டில் இருந்துச்சான், பறிச்சுட்டு வந்தாங்க. நான் கொண்டு வந்து பழம் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நல்ல ஒரு நவாப்பழ கலர் வரும் இது வந்து பழுத்துச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது நிறையா சாப்பிட்டு, இது டவுனுக்குள்ளெல்லாம் இது கொண்டு வருவாங்க, காசுக்கு கொண்டு வருவாங்க. இங்கெல்லாம் நம்ம ஈஸியாக பறித்து சாப்பிட்லாம். இதை வந்து இந்த இப்படி காயாக இருக்கிறத வந்து நம்ம வைக்க குளம் இருக்கும், அதுக்குள்ளே போய் திணிச்சு வச்சோம்னா வந்து பழுத்துரும்.
ஆடு வந்துருச்சு பாரு. அம்மா
கொஞ்சம் நாளையிலே ஒரு 2-3 நாள் வச்சோன்னா பழுத்துரும், நல்லாயிருக்கும்.
ஆடு போயுது, வா பாப்போம்.
இப்போ நேற்று வச்சோம், இருக்குது உள்ளே இருக்கே.
ஆடு இப்படியாம்மா
2 நாள் கழித்து எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் எங்கள் அத்தை வந்து ஆடு விரட்டிட்டு கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் எங்கள் ஆடு காட்டுக்கு கிளம்பிட்டாங்க. போயிட்டு இனி சாயந்தரம் ஆயிரும் வர்றதுக்கு.
ஆடு போயிடுச்சு.
அது வரைக்கும் நானும் தம்பியும் தான் வீட்டில் விளையாண்டுட்ருப்போம். அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்ருப்பான், அப்புறம் தூங்குவான்.
கிராமத்து லைஃப்.
இப்படி தான் போகும் எங்களுக்கு. முன்னாடி ரொம்ப போர் அடிக்கும். தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் மட்டும்தான் ரொம்ப போர் அடிக்கும். ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருப்பேன். படுத்து படுத்து தூங்கி தூங்கி தான் எந்திரிக்கிறது. இப்போ தம்பி இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, டைம் போகிறது தெரியறதில்ல. அப்புறம் பொங்கல் வேறு வந்துருச்சு இல்லையா, அதனால் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நேற்று ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று ஓரளவு அடித்து முடிச்சாச்சு ஓட்டடையெல்லாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை அடிச்சுட்டு இனிமேல் தான்
அம்மா அங்கிட்டு திரும்பி ஒரு பாட்டு பாடு. அம்மா.
பைய பைய அடிச்சுப்போன்னு விட்டாச்சு. அப்புறம் கேப்பில் நான் அந்த இது மேலே இதை ரீசெண்டாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, சரி ஓகே செய்யலாமேன்னு சொல்லிட்டு வீடு நான் முன்னாடியே செஞ்சுட்டேன். வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த சேர் வந்துட்டு நேற்று செஞ்சேன். தம்பி தூங்கினான், சரி தூக்கம் வந்துச்சு, சரி பரவாயில்ல இதை செய்வோம், சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் பகலில் பெருசாக தூங்குறதுக்கு விருப்பம் இருக்கிறதில்ல. நல்லா எப்படா தூங்குவோம் தூங்குவோம்னு இருப்பேன். இப்போல்லாம் பெரும்பாலும் தூங்குறதே கிடையாது. கொஞ்ச நேரம் அதில் கொஞ்ச நேரம் போயிடுச்சு. அப்புறமா சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் இன்றைக்கி சமைக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் எல்லாமே வெஜிடபிள்ஸ்லாம் அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் சமைச்சதோடு சரி. சமைச்சு அப்புறம் 3 மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் க்ளீன் பண்ணவே ஆரம்பித்தேன் வீடு. சாயந்தரம் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. லேட்டாக தான் சாப்பிட்டேன். சரி சாயந்தரம் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் கறி குழம்பு நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறது. முன்னாடி அம்மா வீட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் சமையல் கட்டு பக்கம் போகிறதுனா சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் இருக்கும். சமைக்கிறது கிடையாது, எந்த வேலையும் பார்க்குறது கிடையாது, ஒன்றுமே தெரியாது. கல்யாணம் பண்ணி வரும்பொழுது கூட எனக்கு எந்த வேலையுமே தெரியாது.
வெங்காயம் போடுறப்ப கூப்பிடுவேன்.
என்ன ஒரு சட்னி கூட வைக்க தெரியாது எனக்கு.
ஏன் அதை கறி எடுத்து.
அப்படி தான் நான் இருந்தேன் எங்கள் வீட்டில். அப்புறம் இங்கே வந்து வந்து நம்ம பழகிடும், அதுக்கப்புறம் செட் ஆயிரும். நம்ம தானே செய்யணும். இப்போவும் ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுக்கு பயமாக இருக்கும். நல்லா இருக்குமோ என்னமோ, நல்லா வருமோ, எல்லோரும் சாப்பிட்ணுமேன்ட்டு. ஆனால் ஒரு சாமியை கும்பிட்டு தைரியமாக செய்ய ஆரம்பிச்சிடுறது. அப்படி தான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். என்னோடய ஸ்டைலில் இந்த கரம் மசாலா, அந்த மசாலா, இந்த மசாலா அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. சும்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வீட்டில் இருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான். இப்படி தான் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள் நம்ம வீட்டில் அரைச்சது அதை தான் வச்சு நான் யூஸ் பண்ணி எப்போவுமே குழம்பு வைப்பேன். பெருசாக எல்லா குழம்புக்குமே. இப்போல்லாம் இங்கே வந்ததுலேருந்து அடுப்பில் சமைக்கிறதுக்கு தான் அதிகமாக பிடிச்சிருக்குது. பட் நம்ம சிலிண்டரில் நின்றுக்கிட்டே நிற்கணும், சமைக்கணும். இங்கிட்டு எல்லா தேவையானது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு இப்படி சமைக்கிறது இப்போல்லாம் பிடிச்சிருக்குது. அடுப்பே பற்ற வைக்க தெரியாமலாம் இருந்திருக்கேன். ஆனால் இப்போல்லாம் ஈஸியாக ஒரு செகண்டில் பற்ற வச்சு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடாது. நேற்றுக்கு பொழுது இப்படி தாங்க போச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு நான் குளிக்கிறதுக்கு நைட் ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பிட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு தூங்கியாச்சு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. Thank you.